அல்லாஹு தஆலா சொற்களை பற்றி சொல்லித் தருகிறான். வாழ்க்கையிலே நல்ல செயல்கள் அது எல்லோரிடத்திலும் அங்கீகாரமானது. ஆனால் சொற்கள், வார்த்தைகள் என்பது இருக்கிறதே, அது சாதாரணமானது அல்ல. அதை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே நூற்றுக்கணக்கான இடங்களில் சொல்லி காண்பிக்கிறான். சொற்களை பயன்படுத்துவது, வார்த்தைகளை பயன்படுத்துவதிலே அதனுடைய ஒழுக்கங்கள், அதனுடைய ஒழுக்கங்கள் அல்லாஹ் சொல்வான், கூலு லின்னாசி ஹுஸ்னா, அழகான வார்த்தைகளை சொல்லுங்கள், அழகான வார்த்தைகளை சொல்லுங்கள். வகூலு கௌலன் சதீதா, அது மாதிரி தெளிவான வார்த்தைகளை சொல்லுங்கள். அது மாதிரி ஒரு கௌலன் லையினா, மிருதுவான நளினமான வார்த்தைகளை பேசுங்கள். அது உண்டாக்கி தரக்கூடிய விளைவுகள் மகத்தான், உண்டாக்கி தரக்கூடிய விளைவுகள் மகத்தான். வகுலுல் மின் சௌத்திக், சத்தத்தை பணிவாக ஆக்கிக் கொள்ளுங்கள் அல்லாஹு தாலா சொல்கிறான். அதனால் குர்ஆனிலே பேச்சு, எழுத்து, சொற்கள், வார்த்தைகள் சம்பந்தப்பட்ட முறையிலே மிக பல இடங்களில் அல்லாஹு தாலா அதனுடைய ஒழுக்கங்களை சொல்லி காண்பிக்கிறான். ஏனென்றால் நம்முடைய பழக்கத்திலே கூட சொல்வோம், ஒரு சொல் வெல்லும் இன்னொரு சொல் கொல்லும் இல்லையா? அது மாதிரி ஒரு மனிதனுடைய தீய கெட்ட செயல்கள் கூட நமக்கு மறந்து விடலாம். ஆனால் அவன் சொன்ன சொல் இருக்கிறதே, தீயினால் சுட்டவுன் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடுங்கிறாங்க இல்லையா? அது உண்டாக்கி தரக்கூடிய அந்த பாதிப்புகள், அதனுடைய விளைவுகள், மனதினுடைய தாக்கங்கள் என்பது காலங்களையும் கடந்து நிற்கும் என்று பார்க்கிறோம். அறிவுலக மேதை ஹதரத் இமாம் அபூ ஹாமித் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், சொற்களை வார்த்தைகளை பயன்படுத்தும் இந்த நாவு இருக்கிறது, அதை பற்றி ஒரு வார்த்தை சொல்வார். சகீருன் ஜிர்முஹு அலீமுன் ஜுர்முஹு வ தாஅத்துஹு. அதனுடைய கணம் தான் சிறிது, அளவுதான் சிறிது, ஆனால் அது உண்டாக்கி தரக்கூடிய விளைவுகளும் பெரியது, அது உண்டாக்கி தரக்கூடிய நன்மைகளும் தீமைகளும் பெரியது என்று சொல்லி காட்டுவார். அதனாலே அது விஷயத்திலே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தலையிலே அமைந்திருக்கக்கூடிய பிரதானமான ஐந்து உறுப்புகளிலே ஐந்து பா ஐந்து உறுப்புகளிலே நாவு என்பதுதான் எலும்பில்லாதது, ஆனால் அது உண்டாக்கி தரக்கூடிய விளைவுகள் மிக கடினமையானது என்று சொல்லி காட்டுவார். சொல் மனிதனை அடையாளம் காட்டும். ஒரு சொல் அது மனிதனை அடையாளம் காட்டக்கூடியதாக இருக்கிறது. நல்ல சொற்கள் மார்க்கத்தில் இந்த அளவிற்கு சொல்ல சொற்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது, சொர்க்கத்தையே நமக்கு பரிசாக தரும். ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இன்னல் அப்தல யதகல்லமு பில் கலிமத்தி மின் ரிதுவானில்லாஹ். ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான ஒரு வார்த்தைகளை பேசுகிறான், அந்த ஒரு வார்த்தையினாலே அல்லாஹு தஆலா அவனை சொர்க்கத்திற்கு அனுப்புகிறான். அப்படியானால் அந்த வார்த்தை எவ்வளவு உன்னதமான, எவ்வளவு தெளிவான, எவ்வளவு பிரியமான நன்மைகளை உண்டாக்கக்கூடிய வார்த்தைகள் என்பதை பார்க்கிறோம். அது மாதிரி நல்ல சொற்கள் எதிரிகளையும் நண்பராக ஆக்கிவிடும். இன்னும் சொல்ல போனால் வார்த்தை தான் வாழ்க்கை.
ஒரு பெரிய அரசர் இருந்தாராம். தன்னுடைய பிள்ளைக்கு வந்து நல்ல அவருக்கு பாடங்கள் எல்லா அறிவும் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு குருட்டை கொண்டு போய் விட்டார், ஒரு ஆசிரியர்கிட்ட கொண்டு விட்டார். அவர் சொன்னாரா, ஒரு நாளைக்கு ஒரு பாடம் தான் அவனுக்கு சொல்லி தருவேன், கவனமா கேட்டுக்கணும்னா. சரின்னு போய் உட்கார்ந்த உடனே சொன்னாராம், முதல் நாள் பாடம் என்னன்னு சொன்னா வார்த்தை தான் வாழ்க்கை, போயிட்டு வான்னாராம். ஒரு மன்னருடைய பையன் எவ்வளவு உங்களுக்கு செலவழிச்சு இதுக்காண்டி பிரத்யேகமா எடுத்து இது பண்ணி விட்டுருக்கிறார், நீங்க ஒரு வார்த்தை தான் வாழ்க்கைன்னு சொல்லி விடுறீங்களே, இதை நான் ஏத்துக்கிற முடியாது, அதனால நீங்க உங்க கடமையை ஒழுங்கா செய்யல, நீங்க அப்படி இப்படின்னு சொன்ன உடனே இவர் சொன்னாரம் பேரு மரியாதையா போயிருன்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பிச்ச உடனே அதுக்கு அவனுக்கு கோபம் வந்துருச்சு. மன்னருடைய பையன் இல்லையா, அதனால அந்த கோபப்பட்டு அந்த கடுமையான வார்த்தைகளை அவன் பிரயோகிப்பதற்கு, கடுமையான ஆபத்தான செயல்களை செய்வதற்கு முற்பட்டான். எப்பா, கண்ணியமான ஒரு ஆளுடைய பையன் உன்னுடைய இதிலிருந்து இப்படி எல்லாம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப பக்குவமான முறையில சேர்ந்து அவன் செய். அதுக்கு பிறகு இவர் சொன்ன உடனே அவன் சாந்தமாயிட்டான். இதுதான்ப்பா சொன்ன வார்த்தை தான் வாழ்க்கை, வார்த்தை தான் வாழ்க்கை. முதல்ல வந்து நீ கடுமையான சொன்ன அந்த வார்த்தையை நான் ரெண்டாவது மிருதுவா சொன்ன உன்னுடைய வாழ்க்கை மாறிடுச்சா இல்லையா? இதுதான் வார்த்தை தான் வாழ்க்கையே. கபில் தூங்குறான், தல்ல தூங்குறான், முடிஞ்சு இல்லையா? கபில் தூங்குனா அவ்வளவுதான், அதோட வாழ்க்கை ஆரம்பம் ஆயிடுதா இல்லையா? அதனால வார்த்தை என்பது வாழ்க்கை என்று பெருமக்கள் சொல்வார். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா சபா நாட்டு மன்னர் இளவரசி, சபா நாட்டினுடைய இளவரசி சம்பந்தமான ஒரு சொல், அந்த சொல் தான் அந்த இளவரசியையும் அவருடைய மொத்த கூட்டத்தையும் இஸ்லாமாக்கிய, அவருடைய மொத்த கூட்டத்தையும் இஸ்லாமாக்கியதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, அதற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நீண்ட வரலாறு, ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தை தன்னுடைய மந்திரி பிரதானிகளை எல்லாம் கூப்பிட்டு அந்த அம்மா சொன்னாங்க, யா அய்யுஹல் மலவ் இன்னஹு மின் சுலைமான் வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு, கருணையாளனான அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு எழுதப்பட்டிருக்கிறது, சுலைமான் நபியினுடைய சமூகத்திலிருந்து வந்திருக்கிறது என்றெல்லாம் சொல்லிவிட்டு, இந்த விஷயத்துல நான் எப்படி நடக்கணும்னு சொல்லி நீங்க ஆலோசனை சொல்லுங்க என்று அந்த அம்மா கேட்ட அந்த ஒரு வார்த்தை இருக்கிறது, அந்த ஒரு வார்த்தை தான் அந்த இளவரசியையும் மொத்த கூட்டத்தையும் ஈமான் கொள்வதற்கும் islam கொள்வது islam ஆகுவதற்கும் உண்டான காரணமாக அமைந்தது என்று பெருமக்கள் சொல்வார்.